நம்ம பாவக்காய், பெரிய பாவக்காய் வாங்கி வச்சுருக்கோம். நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. இந்த காயை வந்து வெட்டி நம்ம வந்து சிப்ஸு செய்ய போகிறோம். இது வந்து நம்ம சிப்ஸு வந்து எண்ணெயில் மசாலா தடவி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். கிரேவி எனக்கா மசாலா போட்டு பொரியல் இதெல்லாம் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கச கசப்பாக இருக்கும். இந்த பாவக்காய், பெரிய பாவக்காய் வந்து கொஞ்சம் கசக்கும். நம்ம மசாலா பொடி தடவி நம்ம பொரித்தோம்னா நல்லா இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம வெட்டிக்கிறணும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப கனம் கம்மியாக வெட்டணும், ரொம்ப தடியாக வெட்டக்கூடாது. ரொம்ப தடியாக வெட்டினோம்னா எண்ணெயில் வெந்தாலும் நம்ம சாப்பிடும்போது லேசாக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இப்போ வந்து வெட்டிட்டு நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இந்த விதையெல்லாம் இருக்கும், இந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். விதையோடு போட்டு பொரிக்கக்கூடாது. மொத்தமாக வெட்டி போட்டுட்டு நம்ம விதையை எடுத்துக்கலாம். பெரிய பாவக்காயாக இருந்தாலும் இன்னும் இதை விட பெருசாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பொரிக்கும் போது சின்ன சின்ன இதாகிடும். வெந்து நம்ம எடுக்கும்போது எண்ணெயில் போட்டு ரொம்ப குட்டியாகிடும். இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கிட்டு இந்த விதையில வந்து பிச்சை எடுத்துடணும். இப்போ வந்து பாவக்காயை வெட்டி நல்லா விதையெல்லாம் எடுத்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம மீன் பொரிக்கிற பொடி போடுறேன். வீட்டு மசாலா பொடியும் போடலாம். இப்போ நான் மீன் பொரிக்கிற பொடி போடுறேன், ஒரு பாக்கெட். இதில் கடலை மாவு வந்து கொஞ்சம், இதில் வந்து கொஞ்சம் மசாலா ஒட்டியிருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு அது நல்லாயிருக்கும். எல்லாம் வெறும் பாவக்காய் ஆயிரும். இது வந்து பச்சரிசி மாவு. இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம எப்பயும் நம்ம மீன் பொரிக்கிறோம்னா நம்ம எண்ணெய் ஊற்றி தான் பிணைவோம் தண்ணிக்கு பதிலாக. அந்த மாதிரி இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இது எல்லாமே இது சேர்கிற அளவுக்கு இப்படியே ஒன்றா பிரட்டணும். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. எண்ணெய் காணாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நம்ம பிணைவோம். இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் பிணையணும். கொஞ்சம் தண்ணி தொளிப்போம். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, தொளிச்சு பிணையணும். அப்படி அப்போ தான் அந்த மசாலா மாவு எல்லாமே ஒன்றா கலந்து இதில் வந்து நல்லா ஒட்டும்.
பிணைஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் பிணைஞ்சிருக்கோம். ஏன்னா அப்போ தான் இந்த மாவெல்லாம் வந்து இதில் ஒட்டும். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப குழகுழன்னு ஆயிடக்கூடாது. இவ்வளவாவது அந்த இதில் வந்து இந்த மாவு ஒட்டி இருக்கணும். நம்ம பொடி மீன் பொரிக்கிற பொடி போட்டிருக்கோம். வீட்டு பொடி போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வீட்டு பொடி போடும்போது நம்ம மாவு வந்து போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து வீட்டு பொடியில் வந்து நம்ம எல்லாமே கடலப்பருப்பு, புழுங்கரிசி எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சிருப்போம். துவரம் பருப்பு ஏதோ ஒரு பருப்பு போடுவோம், துவரம் பருப்பு இல்லைன்னா கடலப்பருப்பு, அதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து பொடி கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் நம்ம அந்த பொரிக்கும் போது வீட்டு பொடி போடுறதா இருந்தால் நம்ம இந்த கடல மாவு அரிசி மாவெல்லாம் போடக்கூடாது. போட்டோம்னா ரொம்ப பச்சி மாதிரி ஆயிரும், உரிச்சி எடுக்கிற அளவுக்கு ஆயிரும் மேலே. இந்த மாதிரி ஒட்டியிருந்தால் மட்டும் போதும். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதை வந்து நான் நைட்டு நம்ம காலையில் வந்து பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து விடணும் அப்படின்னா நம்ம நைட்டே இதெல்லாம் வெட்டி மசாலா தடவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்றலாம். காலையில எடுத்து கொஞ்சம் நேரம் கூலிங் போன உடனே பொரிச்சிடலாம், நல்லாயிருக்கும். நம்ம உடனே செய்யணுன்னாலும் செஞ்சுக்கிடலாம். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ காலையில் தான் பொரிக்க போகிறேன். நைட்டுக்கு காலையில் செய்கிறதுக்கு நைட்டே நான் மசாலா போட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம அது வந்து ஊறுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இதில் ஊறுறதுக்கு அப்படியே தான் இருக்க போகுது. காலையில எடுத்து பொரிப்போம். நேற்று நைட்டே வெட்டி வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, போட்டுறோம். கொஞ்சம் காலையிலே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே கூலிங் போயிடும். நம்ம காலைல எந்திரிச்சு இதை வெட்டி மசாலா பரட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால வந்து நம்ம நைட்டே வெட்டி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். இப்போ நல்லா போட்டு ஒரு பொன்னிறமாக வேக வச்சு நம்ம எடுக்கணும். எண்ணெய்க்குள்ள போட்ட உடனே எந்த இதாக இருந்தாலும் உடனே கிண்டிடக்கூடாது. கிண்டினோம்னா எண்ணெய் கலங்கி மசாலா பூரா அந்த எண்ணெய் பூரா மண்டி ஆயிரும், தெளிவு இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கிண்டுனோம்னா எண்ணெய் வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறமும் தெளிவாகவே இருக்கும். பாவக்காய் வந்து இந்த அளவுக்கு வந்துருக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம். இது வந்து நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் பொடி மீன் பொடிலாம் இப்படி தான் கலராக இருக்கும். அந்த கலர் நம்ம வீட்டு பொடியை போட்டோம்னா இந்த கலரில் வராது, கொஞ்சம் ஒரு மாதிரி லைட் கலராக இருக்கும். இது நம்ம கடையில் வாங்கின பொடிங்கிறதுனால கலர் வந்து நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். அப்படி இது நல்லா திருப்பி போட்டிருக்கோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு இருக்கிற மாதிரி வேகணும். வெந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு நாலு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். இது முதல்ல நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா அந்த எண்ணெய் வந்து அந்த கொதி அந்த நுரை வந்து அப்படியே அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா இந்த கையில் இந்த காயில் வந்து நீர்ச்சத்து இல்லைன்னு தான் அர்த்தம். வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இதில் வந்து நுரை வந்துக்கிட்டே இருக்கும், கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ தெளிஞ்ச மாதிரி என்ன இருக்குதுன்னா காய் வந்து காயாக இருந்தாலும் முறுக்காக இருந்தாலும் எந்த ஒரு பலகாரமாக இருந்தாலும் அந்த எண்ணெய் அடங்கிருச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, கருகிரும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
இங்கே கலகலான்னு இருக்குது. இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம இதை வறுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கூட பதப்படாமல் இருக்கும். டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா. பாவக்காயை வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வந்திருக்கு, அழகாக இருக்குது. தடி தடியாக போடக்கூடாது. இந்த அளவுக்கு கணம் கம்மியாக போட்டால் தான் நல்லா இருக்கும். நல்லா வந்து இதெல்லாம் வந்து சாப்பிட்ற போது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வேக வைக்கணும். ரொம்பவும் கருக வேக வச்சிடக்கூடாது, பாவக்காய் கச்சி கிடக்கும். நல்லா தடி தடியாக போட்டிருந்தேன் பரவாயில்லாமல், இந்த அளவுக்கு கணம் கம்மியாயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காலையில் நம்ம செய்யும் போது ரொம்ப லேட்டாகும், செய்ய முடியாது. நைட்டே நீங்கள் எல்லாமே மசாலா போட்டு பரட்டி வச்சுட்டிங்கன்னா காலையில ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.